அண்ணா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குமா. உங்கள் யூடியூப் சேனல்லாம் பார்த்துருக்குறேன், நல்லா தான் இருக்குது.
பரவாயில்ல.
இந்த ந நல்லா இருக்கிறவங்க மேலே விமர்சனம்லாம் வைக்கிறாங்க, அவங்கள காயப்படுத்துகிறாங்க. அதை பற்றி ஒரு கருத்து சொல்லுங்களேன்.
சரி தலைவரே, நான் என்ன தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இப்போது நீங்கள் வந்து விமர்சனம் அடுத்தவங்க மேலே நல்லா இருக்கவங்க மேலே முன்னேறவங்க மேலே விமர்சனம் வைக்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் கேட்குறீங்க.
ஆ ஆ ஆமாம்,
அதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போது விமர்சனம் விமர்சனங்கள் என்பது ஒரு மனிதனின் வெற்றியின் அடையாளம். விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள முடியாதவன், விமர்சனங்களை தாங்க முடியாதவன், தான் நினைத்த எதையும் அவனால் செய்ய முடியாது. அவனால் எதிலும் வளர முடியாது. அவனால் எதிலும் வளர்ச்சி அடைய முடியாது. அவனால் அவன் எதை நினைத்தாலும் அதை அதை அவன் சரிவர செய்யவே முடியாது.
எதிர்மறை இருந்தால் தான் நம்மளும் முன்னேற முடியும்.
ஆமாம், முன்னேற முடியும். ரெண்டாவது, இந்த அதுக்கு ஒரு சின்ன ஒரு இதெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து விமர்சனங்களை உரமாக்கு, அதில் உன் வெற்றியின் பாதையால் நீ வீர நடை போடு.
சூப்பர்.
இப்போ உதாரணத்துக்கு நண்டு நம்ம எடுத்துக்கிட்டோமே. இப்போ பூமிக்குள்ள வந்து நண்டு வந்து நோண்டி மேலே வரும்.
ஆமாம்,
இப்போ மேலே வரும்போது பின்னாடி வர நண்டு வந்து சரி அது மேலே ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு அது அதுக்கு வந்து முன்னாடி போகிற நண்டுக்கு வழி விடாது. முன்னாடி போகிற நண்டு என்ன பண்ணுனாக்கா பின்னாடி உள்ள நண்டு காலை பிடிச்சி இழுத்து அது உள்ள தள்ள தான் பார்க்கும், கீழே தான் இழுத்து விடும்.
சரியாக சொன்னீங்க.
அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் அந்த நண்டை மேலே ஏறவே விடாது. இதுவும் பின்னாடி போகிற நண்டை ஏறாது. இதுதான் ஒரு சாதாரண உயிரினங்களுக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ மனுஷனே எடுத்துக்கிட்டோம், ஒரு ஐம்பது பேர் இருக்கிறாங்கன்னு வச்சாங்களேன், முன்னாடி தான் வேலையை ஒழுங்காக செஞ்சுட்டு தான் இருப்பான். ஆனால் பின்னாடி இருக்கிறவன் வந்து என்ன பண்ணுவான், அவன் என்ன பண்ணுறான் ஏது விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பான். இதை வந்து ஒரு இதை சொல்லுவாங்க, ஒருத்தன் முன்னாடி இருந்தால் அவனுடைய வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருந்தானாக்கா அவன் வந்து முன்னேறி செல்கின்றான் என்பது பொருள் அப்படின்வாங்க.
ஆமாம்,
இப்போ இவன் பின்னாடி இருக்கிறவன் எதனா குறை சொல்கிறான்னு சொல்லிட்டு நம்ம போய் அவனை எதுக்குடா இந்த மாதிரி என்னை பற்றி குறை சொல்கிற அப்படின்னு சொல்லி நீ அவங்ககிட்ட பேச போனீங்கன்னா அதுலேயே உன்னுடைய நேரமும் காலமும் வீணாயிடும்.
சரியாக சொன்னீங்க.
அதனால தான் சொல்கிறது என்னன்னாக்கா, விவாதம் வந்து விவேகமற்றது, விவாதத்தை தவிர்ப்போம் விவேகத்தை வளர்ப்போம் அப்படின்றது ஒரு இது.
இதுக்கு தான் ஒரு பழமொழி இருக்குது, மேயிற மாடை வரப்புல இருக்கிற மாடு கெடுத்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. நீங்கள் சொல்கிறது அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், அது உண்மைதான். ஆமாம், அதனால நம்ம வந்து எந்த ஒரு வேலையுமே நம்மளாம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அதற்குரிய பலனும் ஒரு இதுவும் க கடவுள் இதில் நமக்கு நமக்கு உண்டான இது எந்த இடத்துலையுமே இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதனால் வந்து அடுத்தவன் நம்மளை எதுவும் சொல்கிறான்னு சொல்லிட்டு நம்ம தயங்கவும் கூடாது, ஒதுங்கவும் கூடாது.
கரெக்டாக சொன்னீங்க.
சிந்திக்காத வாழ்க்கை என்றும் சிகரம் தொடாது, சந்திக்காத சிக்கல் என்றும் உன்னை வாழ வைக்காது. இப்போ ஒருத்தன் வந்து ஓட்டப்பந்தயத்தில் ஓடி முதலிடம் ஜெயிக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படுறோம்ல, அவன் வந்து பயிற்சி மைதானத்தில் பல மணி நேரம் அவனுடைய வியர்வையை ரத்தமாக சிந்திருக்கிறான். அதனால தான் வந்து அவன் வந்து ஓட்டப்பந்தயத்தில் முதலிடம் வரான். இதுதான் அந்த விடாமுயற்சின்றது நம்ம இதுக்கு நம்ம கண்டிப்பாக நமக்கு தேவை.
ஆமாம்,
நம்மளுடைய பணத்துக்கு இருக்கின்ற மதிப்பை விட நம்மளுடைய நேரத்திற்கான மதிப்பு வந்து மிக அதிகம்.
அருமையாக சொன்னீங்க.
அதனால் வந்து நம்முடைய நேரத்தை வந்து நம்ம வீணாக்காம நம்முடைய செயல் என்னவா இருக்கோ, நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து நம்ம திறம்பட செஞ்சுக்கிட்டே இருந்தாலுமே இந்த விமர்சனத்தெல்லாம் நம்ம களைஞ்சிட்டு நம்ம வெற்றின்ற இலக்கை நாம் வந்து அடையலாம். ஓகேவா?
ஓகே, விமர்சனத்தை பற்றி கேட்டேன், நீங்கள் அருமையாக கருத்து சொன்னீங்க, ரொம்ப நன்றி. அப்போ நான் வரட்டுங்களா?
வணக்கம் அண்ணே, உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
உண்மையிலே என்கிட்ட ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க.
ஆமாம், அருமையாக சொன்னீங்க.
எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் சொன்னேன். மீண்டும் நம்ம சந்திப்போம்.
சந்திப்போம்.
மீண்டும் ஒரு நல்ல ஷூட்டிங்கில் நம்ம ரெண்டு பேரும் சந்திப்போம்.
ஓ, நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகேவா? ஆ, வணக்கம்.
வரட்டுங்களா?